துலாம் ராசி மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன்கள். சித்திரை மாற்றங்கள் ஏற்படும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல்வேறு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம், ஆனால் அதற்காக சிறிய தளர்வுகளை சமாளிக்க வேண்டும். புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கலாம், ஆனால் அவற்றை பயன்படுத்துவதற்கு உங்களின் முயற்சி முக்கியம். வேலை பணியில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். புதிய பொறுப்புகள் வரலாம், ஆனால் அவை உங்களுக்கு சாதகமாக முடியும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். வேலைக்கு மாற்றம் தேவைப்பட்டாலும் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் புதிதாக சில யோசனைகள் தோன்றலாம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கலாம், ஆனால் செலவுகள் கூடலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்யும் வாய்ப்பு உள்ளது. உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்ளவும். சரியான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுங்கள். பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். உடல் சோர்வு ஏற்படலாம், அதனால் போதிய ஓய்வு அவசியம். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். போதிய தண்ணீர் பருகி உடல் சீராக இருக்க முயற்சிக்கவும். சுவாதி அனுபவம் கிடைக்கும். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் பல்வேறு அனுபவங்கள் கிடைக்கக்கூடும். நீங்கள் புதிய விஷயங்களை சந்திக்கும் நாள் இது. கடந்த சில நாட்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். அனுபவத்தின் மூலம் நல்ல முடிவுகள் எடுக்கலாம். வேலை வேலை தொடர்பான புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உங்களின் திறமைகளை நிரூபிக்க சிறந்த சந்தர்ப்பம். புதிய குழு பணிகள் அதிகரிக்கலாம். அலுவலகத்தில் உங்கள் அனுபவம் அதிக மதிப்பை பெறும். தொழில் வியாபாரத்தில் சில புதிய அணுகுமுறைகளை கையாள வேண்டியிருக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். திட்டமிட்டு செலவினங்களை கட்டுப்படுத்தவும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து செய்வது நல்லது. உடல் நலம். உடல் ஆரோக்கியம் குறித்து அக்கறை வேண்டும். வழக்கமான உடற்பயிற்சி செய்வது நல்லது. மன அழுத்தம் அதிகரிக்காதபடி கவனமாக இருங்கள். தூக்கமின்மை ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு சிறப்பாக அமையும். ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். விசாகம் பொறுமை வேண்டும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமை மிக முக்கியம். எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதமாக முடிவடையலாம், ஆனால் அதற்காக கவலைப்பட தேவையில்லை. உங்கள் முயற்சிகள் சரியான நேரத்தில் வெற்றி தரும். வேலை அலுவலகத்தில் சில தாமதங்கள் ஏற்படலாம். உங்களின் வேலை திறமை மதிப்பளிக்கப்படும், ஆனால் சாதனை செய்ய பொறுமை தேவை. புதிய வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு சீரான முன்னேற்றம் இருக்கும். மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை பாராட்டினாலும் சில வேலைகள் சிக்கலாக தோன்றலாம். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களை கவனமாக அணுக வேண்டும். பழைய பாக்கிகளை வசூலிக்க சிறப்பான காலம். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். செலுத்துங்கள். உடல் நலம். உடல் சோர்வுகள் ஏற்படலாம். மன அழுத்தம் அதிகரிக்காதவாறு கவனமாக இருங்கள். தூக்கமின்மை ஏற்படலாம். அதற்காக ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உணவில் கட்டுப்பாடு வைத்துக் கொள்வது நல்லது. பரிகாரம்: சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். கோயிலில் விளக்கேற்றவும்.